அந்த மஞ்சள் டேப் இருக்குதையா?
அவ்வளோ பெரிய பாறை.
எந்த பையன் செஞ்சுட்டு எந்த பையன் டேப்பு?
ஆ? அந்த பையன்த்துப்பா நேற்று வாங்கின்னு வந்தேன்பா. நம்ம வேலை செஞ்சோமே அந்த பொம்பளை.
படுக்கவே சரியா இருக்கும் பொழுது அந்த கார் மரத்துக்கு படுக்கவே சரியா இருக்கும் பொழுது
அர்ஜென்ட்டுக்கு ஒரு பொருள் வாங்கினா அந்த பொருள் வாங்க கூட கொடுத்துடணும்.
படுக்க போட்டு அங்கே படுக்க போடலாமா?
அந்த சாப்பை கட்டெலாம் வச்சுக்கூடாது.
ம்.
எதுக்கு நம்மளுக்கு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த வேலை?
படுக்க போட்டு அந்த மட்டும் வந்துடும். அதுதான்
இல்லைங்க, இங்கே தண்ணி ஊற்று விட்றது.
இந்த தண்ணி வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஆ
6 அடியில் தண்ணி வர்றதே பெரிய விஷயம்.
ஆ
இந்த இடத்துல வந்து ஒரு தெய்வ சக்தி உள்ள இடம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அந்த இடம் வந்து
சரி, இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆஹா, வேற எங்கேயும் அந்த அளவுக்கு தண்ணி மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு.
கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்
அது இந்த ஏரியா ஃபுல் ட்ரையா?
ஆமாம், இந்த ஏரியா மற்ற இடத்துலலாம் அந்த அளவுக்கு தண்ணி கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
ம் ம்
6 அடியில் நம்மளது மட்டும்தான் அந்த அளவில். அன்னைக்கு ஜேசி போட்டு எடுக்கும்போதே கூட அதிசயம் பட்டது, 6 அடியில் தண்ணி வந்துக்குது அப்படின்ட்டு.
ம் ம். ஆ ஆ.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெய்வ சக்தி உள்ள இடம் இது.
இடம் கிடையாது.
மற்றது எங்கேயுமே கிடையாது. இந்த அளவுக்கு
கூட மேலே விட்டாங்க.
ஆனால் வந்து இது ஒரு அதிசயம்தான்றீங்க.
அதிசயமான இடம்,
அந்த அதிசயத்துக்கு என்ன காரணமாக இருக்குன்றீங்க?
தெய்வ சக்தி தான்.
ம் ம்.
மற்றது எதுவும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பக்கத்துல ஏரி இல்லை, மலையும் கிட்ட இல்லை.
ஆ.
ஏன்னா மலை ஊத்து கீழே வருதுன்னு சொல்றது கூட நாம சுத்தி எதுவுமே கிடையாது, மலையும் கிடையாது, ஏரியும் கிடையாது.
ம் ம் ம்.
அதனால அதே மாதிரி நம்மளை சுத்தியும் வேற எங்கேயும் 6 அடியில தண்ணி கிடையாது.
தண்ணி கிடையாது.
நம்மளது மட்டும்தான் 6 அடியில தண்ணி.
ம் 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 ம்
அதே நம்மளத விட பள்ளமா கூட இருக்குது. ஆனா இந்த தரமட்டத்துக்கு அந்த தரமட்டம் சரியா இருக்குது.
ம்
ஆனா இந்த தண்ணி பூரா போனோம்னா அங்கதான் போயிருக்கணும்.
ம் ம்.
நம்மளது போல, நம்மளது தண்ணி மேல இருக்குது 6 அடியில. இது
நேற்றுலேருந்து நம்ம ஊற்று எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா, தண்ணி எடுத்து இந்த தண்ணி தான் எடுத்து வேலை செஞ்சுருக்கிறோம்.
ஆ ஆ.
அப்பவும் ஊத்து தண்ணி வந்துனே இருக்கு.
ம்.
அந்த அளவு நம்மளுக்கு தெய்வ சக்தி உள்ள.
ஆனால் நேற்று தெய்வ சக்தி.
ஆமா,
ம்
நேற்று மோட்ரு போட்டு
கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா யார்
ம்
எடுத்து 3 மணி நேரம் ஓடிச்சு.
வேணாலும் கேட்டு பார்க்கலாம் அந்த பக்கம் நம்மளது 6 அடியில தண்ணி இருக்குதான்னு.
ம் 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 ம்.
எங்கேயுமே கிடையாது, நம்மளது மட்டும்தான்.
இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பில்டிங் செய்திருக்கீங்க? இது வாய்ப்பே இல்லை.
ஆஹா, 6 அடியில தண்ணி வந்தது கிடையாது எங்கேயுமே.
கிடையாது. இது ஒரு அதிசயம்தான்.
இதுதான் அதிசயமே.
ம்.
ஏன்னா ஏரி இருந்தா பரவாயில்ல, அந்த தண்ணி ஊத்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ.
ஏரியும் கிடையாது, இல்லை.
ம்.
மலையும் திருவண்ணாமலை வந்து மலை தூரமாக தான் இருக்கு.
ஆ ஆ.
அதுவும் அந்த தண்ணி இங்கே வரத்துக்கும் வாய்ப்பு கிடையாது இந்த 6 அடியில.
ம் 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 ம்.
ஏன்னா பக்கத்துல கோயில் கூட இருக்குது, 6 அடியில தண்ணி கிடையாது. நம்மளது மட்டும்தான் 6 அடியில தண்ணி வருது.
இது ஒரு அதிசயன்றீங்க.
அது மாதிரி ஒரு அதிசயம். அதிசயமா? ஆமா, கண்டிப்பா அதிசயமா.
சரி சரி. நம்ம கார்த்திகப்பா,
சரி.
ஆ,
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதே அது சொல்கிறது அதே தான்.
அதே தான். ஆ.
ஆ, அவர் சொல்கிறது அதே தான்.
இல்லை, நீங்களும் எத்தனையோ பில்டிங் பண்ணியிருப்பீங்க, பெரிய மேஸ்திரி.
ஆமாங்க, ஆமாங்க, 6 அடியில் வந்தது.
6 அடியில் வந்ததில்லை.
ஆமாங்க, ட்ரை ஏரியா தாங்க
இது ஃபுல்லாக ட்ரை ஏரியா தான். போர்வெல் போட்டாலே வந்திருக்காது.
வந்திருக்காது.
ஆ.
இது வந்தது அதிசயம் தாங்க.
ம் ம் ம். நேற்றுலேருந்து எல்லாம் அதான் சொல்கிறாங்க.
தெய்வ சக்தி தாங்க இது.
ஆ.
தெய்வ சக்தி தாங்க.
நம சிவாய. ம். நம்ம நேற்று எத்தனை சிமெண்ட் மூட்டை போட்டோம்?
அந்த கூட நேற்றுங்களா?
ம்.
நேற்று காங்கிரீட் எத்தனை மூட்டை போட்டது?
காங்கிரீட்டுங்கடா.
ஏ கீழே போட்டதையா?
அவங்க போட்டாங்க.
அவன் எத்தனை மூட்டை போட்டீங்க நேற்று?
நான் போட்டேன் 4.5 மூட்டை.
4.5 மூட்டை.
4.5 மூட்டை சிமெண்ட்டு, ஜல்லி எவ்வளோ இருக்கும்?
ஜல்லி அது ஒரு 30 பாண்டு இருக்குங்க.
அவ்வளோ போட்டு இந்த ஊற்று சின்னதாக தான் வருது.
ஆ
ஆனால்
சரி, ஆமாம், அது வந்து வருது, அதிகமாக தான் வந்துருக்குங்க.
எங்கேருந்து வருதுன்னு தெரில.
சரியில்லைங்க.
ம். இவ்வளோ போட்டதுக்கு நின்று இருக்கணுமா உங்கள் கணிப்பு?
ஆமாங்க, காலையிலேருந்து வந்து தானுங்க மொண்டு ஊற்றி அது நிற்கலைங்க.
ஆமாம்.
அது அதே அளவு வந்துச்சுங்க. காலையில் வந்து ஊற்றி வந்துச்சு.
ம். ஆ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதே தாங்க தேவ சக்தி தாங்க.
சரி சக்தி தான். எங்கேயுமே இந்த மாதிரி இருந்திருக்காது.
இல்லைங்க, பில்டிங் பார்த்து இல்லை, எல்லா ஏரியாவிலையும் பார்க்குற இதுமாதிரி வந்ததில்லை.
ஆ, நம சிவாய. இதெல்லாம் ஊற்று தான். ஆ, இந்த ஊற்று தண்ணி தான் எடுத்து கட்டின்னுக்கிறீங்க.
ஆமாம், ஊற்றி தானுங்க. ஆமாம், கட்டி அதிலே தான் வேலை செய்யுதுங்க.
சரி சரி.
இது கொடுத்து வச்சு கொடுப்பன தாங்க.
குடுப்பனை தான். ஆ.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம்.
யாருக்கும் தெரியுமா கட்சி தண்ணி.
ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எப்போ இருந்து வேலைக்கு வரீங்க?
அவர்
நான் காய்ச்சி கூட செய்யறேம்மா.
சரி. அவரு
ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
நான் 4 வருஷமாக செஞ்சுன்னு இருக்கேன்.
4 வருஷமா. இல்லை இங்கே தெரியாது.
இந்த 4 வருஷத்தில் எங்கேயும் 6 அடியில தண்ணி கிடையாது. ஆமாம், கண்டிப்பாக.
சரி சரி. இப்போ நீங்கள் நேற்றுலேருந்து இங்கே வேலை செய்கிறீங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க,
நேற்றுலேருந்து தண்ணி எடுத்துன்னு தாங்கிறோம்.
தண்ணி எடுத்துன்னு தான் இருக்கிறோம்.
ஆனால்
ம்.
அந்த தண்ணியை எடுத்து தான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம்.
வடியிலங்க தண்ணி வந்து தான் இருக்குது.
வேலை செஞ்சு.
அப்பவும் தண்ணி வடியில வந்துனே தான் இருக்குது.
நம சிவாய. நீங்கள் கோயில் கட்டியிருக்கீங்களா ஐயா?
கோயில் வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம்.
ஆ, இல்லை நீங்கள் ஏதாவது கோயில் கட்டியிருக்கீங்களா?
கோயில் நானாக கட்டல, கோயில் கட்டந்து நாங்கள் செஞ்சோம்.
ஆ, சரி. மருள் எதுனா வருதுங்களா ஐயா?
மருள் வராது.
ஆ,
அது அதாவது பார்த்த உடனே சொல்லலாம்.
சரி சரி. அந்த ஞானங்கிற நீங்களே வந்து இந்த இடத்துல வரும்போதே சொல்லிட்டீங்க, இந்த மாதிரி தண்ணி வந்தது, இது ஒரு தெய்வீக சக்தி தான்னு.
ஆ ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
நம சிவாய.
சரிங்க.
உங்கள் பேர் என்னங்கய்யா?
துரை, தேனிமலை,
நீங்கள் எந்த ஊர்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
சரி சரி. நீங்கள் கார்த்திகப்பா?
இதே ஒரு ஏரியா தான் இது, வைமலை புதூர் மேட்டுமலை பக்கம்.
சரி சரி. ஆனால் நீங்களே ஒரு பெரிய மேஸ்திரி தான்.
ஆ ஆமாங்க.
இவ்வளோ சொல்கிறது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. இன்னும் தண்ணியில் தான் நிற்கிறீங்க.
தண்ணி தான் இருக்குதுங்க, வேலை செஞ்சுருங்க. ஆமாங்க. எல்லாம் வேறு ஏரியா பார்த்தாலும் பாறை இருக்குங்க. இது பாறை கிடையாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது பாறை இருந்தாலும் தண்ணி வருதுங்க. பாறை கூட இருந்தாலும் தண்ணி வருது.
தண்ணி வருது.
பாறை இருந்தாலும் மேலே 6 அடியில் வந்ததில்லை.
வந்ததில்லை.
வெறும் பாறையாக தான் போவாங்க, புகையாக தான் போவோம்.
ஆமாம். ஆ.
ஆனால் தண்ணி வந்தது இது இல்லைங்க.
ம் ம் ம். ஒரு அதிசயம்தான்.
ஆமாங்க,
நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
அதே தாம்மா, சாமி தாம்மா நம்மளுக்கு.
தெய்வம் தான்.
ஆ ஆ.
தெய்வத்தால் தான் நம்மளுக்கு தண்ணி வந்துங்குது. நம்ம மந்திரம்
சரி சரி.
தெய்வ சக்தி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
போடுறோமா,
இல்லை,
இல்லை.
என்ன பண்ணுறோம்?
ம்
நம்ம ஆனா கடவுளை இடத்த கடவுள் தான் காட்டிட்டான் நம்மளுக்கு.
ம் ம். நேற்றுலேருந்து நீங்களும் எடுத்து ஊற்றின்னு தாங்கிறீங்க.
நேற்று 3 மணி நேரம் ஓடிச்சு மோட்ரு,
ஆ
அது வடிக்க முடியலையே.
வடிக்க முடியல.
ஆ.
அதுங்க பாடு மொண்டு ஊற்றிட்டு அப்புறம் ஜல்லி போட்டுச்சு.
ம்
காலையில் வேறு மட்டும் ஊற்றுச்சு.
5 மூட்டை ஜல்லி போட்டு தண்ணிக்கு அந்த தண்ணியே தான் வேலை செஞ்சுங்குது.
ம் ம் ம்.
மோட்ரு போட்டு தண்ணி பிடிக்கல நம்ம.
ஆனால் இது ஒரு அதிசயம் தான் இல்லைம்மா?
ஆமாம்,
ஆறுமுகம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதேதான்.
ஆ.
தண்ணி ஆ இல்லை.
ஆறுமுகா தள்ளிடு தள்ளிடு வாப்பா.
கடவுள் அண்ணாமலையார் நம்மளுக்கு வழி காட்டலான்னு அர்த்தம்.
ம்.
தெய்வ சக்தி இருக்குது.
ம்.
ஏதோ நம்மளாம் நல்லபடியாக வச்சு
இந்த இடம் இருக்கு தெய்வசக்தின்னு உணர்றீங்களா ஐயா?
ஆமாங்க, ஆமாம், இருக்குதுங்க, இருக்குது, கண்டிப்பாக இருக்குதுங்க.
கண்டிப்பாங்க.
ம்.
இங்கே தேனிமலையில் 350 அடி ஆழம் எடுத்தாங்க.
உணர்றேன் உணர்றேன்.
ம்.
இதுக்கு பக்கத்தில் மலை,
500 1000 அடியிலே வரல, 500 அடியிலே
ம்.
தேனிமலைன்றது மலை பக்கத்துலேயே
சாமி தான் வச்சுக்கிறாரு அவரும்.
ம்.
மழை தண்ணி வரணும்.
ம்.
வரலையே,
350 அடி வரையும் தண்ணி வரல.
ம். ம்.
400 அடியில் தான் தண்ணி வந்தது.
ஓ நம சிவாயா.
6 அடி இல்லை, 60 அடி இல்லை,
ஆ.
500 அடியிலே வரல.
600 அடி அந்த அளவுல தண்ணி வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆ. ம். ம்.
நம்மளது 6 அடி அதிசயம்.
சிரமம், அது என்ன புகையாக போச்சுங்க அது.
6 அடி. அதுவும் சாதாரண சம்பு கட்டை எடுத்த இடத்துல.
ஆமாம், இந்த அளவு தண்ணி வர்றது பெரிய விஷயம்.
ஆமாங்க.
ம்.
அவர் மாரியாத்தா அவருக்கு தான் பூஜை இல்லையா?
அதான் அதான் அவர் சொல்லிட்டாருல்ல ஒரே.
ஓ வரி மாத்தினேன்
நம சிவாயா. இந்த 6 அடி செம்பு எடுத்து எடுத்து ட்ரை ஏரியாவில் இப்படி ஒரு தண்ணி வருதுன்னா பஞ்சபூதங்கள் இந்த இடத்துல ஆட்கொண்டு விட்டது என்பதற்குத்தான் இது முத்தி தவவனம் என்கிற பெயர் பெற போகிறது. இது நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீடமாக கட்டப்பட இருந்த இடத்துல இந்த சக்திகள் எல்லாம் பார்க்கும்போது முத்தி தவவனம் என்று பெயர் பெற போகிறது இந்த இடம். அன்பு ஆத்ம சொந்தங்களே, எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு யாரை நம்பியும் எங்கே வந்தும் ஏமாந்து போயிட வேண்டாம். இந்த இடத்துல வந்து பாதத்தை வைத்து 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணும்போதே பஞ்சபூதங்கள் உங்களுடன் பேசுவதை நீங்கள் உணரலாம் என்பதற்கு இங்கே வேலை செய்து கொண்டிருக்கும் இவர்கள் எல்லாம் பெரிய மேஸ்திரிகள் தான். ஆனால் இவர்கள் பார்க்காத பில்டிங் கிடையாது, இவர் கட்டாத இடங்கள் இருக்காது. இப்படிப்பட்ட இடத்துல அவர் மேஸ்திரி ஐயா சொல்கிறாரு, அவர் ஒரு அம்மனை வைத்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை அந்த மாரியாய் கொடுத்துருக்காங்க. அவரும் அதுதான் சொன்னார்.
கொட்டு.
இது வந்து 400 அடி 500 அடி பள்ளம் தோண்டினாலும் தண்ணி கிடைக்காத இடத்துல சாதாரண சம்புலேயே, சம்பு தோண்டப்பட்ட இடத்துலையே இன்னும் ஊற்று வந்து இப்படி நின்றுட்டே இருக்குது. நேற்றுலேருந்து மோட்ரு வச்சு எரிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். அப்புறம் வந்து ஜல்லியெல்லாம் போட்டு காங்கிரீட் போட்டோம் இல்லையம்மா, காங்கிரீட் போட்டோம். அப்பையும் பாருங்கள், இப்போ காலையிலேயே எடுத்து எடுத்து ஊற்றிட்டு தான் இப்போ கட்டுவளம் பண்ணிகிட்ருக்கோம். அப்பையும் இந்த ஊற்று நிற்கலை. அதனால் கங்காதேவிக்கு, வரண பகவானுக்கு எங்களுடைய இந்த கட்டுமான பணி செய்து கொண்டிருக்கும் இந்த மேஸ்திரிகள் சார்பாகவும் இந்த நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீடம் தவவனத்தின் தலைவர் நிர்வாகியாகிய நாகம்மா அவர்களின் சார்பாகவும் பஞ்சபூதத்திற்கு எங்களுடைய ஆத்ம நமஸ்காரம். பஞ்சபூதங்கள் என்றென்றுமே இந்த இடத்திலே நிறைந்து உங்களுடைய ஆற்றலையும் உங்களுடைய இந்த சக்தியையும் இங்கு நம்பி வர மக்களுக்கு அருள்பளிக்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை முடிக்கிறோம். ஓம் நமச்சிவாயா. நம்பினவர்களுக்குத்தான் நாராயணி, நம்பாதவர்களுக்கு யமராணி என்று உலகத்தை படைத்த ஆதி பராசக்தியின் வாக்கியம். நமச்சிவாயா. இன்னைக்கு டேட் என்ன? இன்று 17/2/2025 திங்கட்கிழமை இந்த பதிவினை பதிவிடுகிறோம். பாருங்க, பஞ்சபூதங்கள் நமக்கு வசமாகுவதற்கான ஒரு தருணம் இதுதான். நேரடி ஒளிபரப்பு. இதில் ஒளிவு மறைவு இல்லை, இதில் பொய் பித்தலாட்டம் இல்லை. கண்களுக்கு முன் இந்த ஊத்து ஊறிக்கொண்டிருக்கிறது. இங்கே இருப்பவர்களும் அதை பற்றி கூறியிருக்கிறார்கள். இதற்கு தண்ணி, அதாவது கட்டுமான பணிக்கு தண்ணி இல்லாமல் ஊத்தில் வரும் தண்ணியே எடுத்து இந்த கட்டுமான பணிகள் செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா, இந்த ட்ரை ஏரியாவில் இங்கே தண்ணிக்கே பயங்கரமான ஒரு தட்டுப்பாடு. 500 அடி, 600 அடி, 700 அடி போட்டு போர்வெல் போட்டவர்களுக்கே ட்ரை.
அங்கே ட்ரை.
ஒரு இடத்துல தோண்டப்பட்ட அந்த ஆழ்துணை கிணறு மீண்டும் பக்கத்தில் மறுபக்கம் அந்த தண்ணி ஊற்று பார்ப்பவர்களை வைத்து தோண்டினவர்களுக்கே தண்ணி கிடைக்காமல் ஏமாற்றங்கள் செய்துள்ளது பஞ்சபூதங்கள், அந்த வரண பகவானும் கங்காதேவி. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் பூஜை டைமில் பூமி பூஜையிலே அழைச்சது நம்ம பஞ்சபூதங்களுக்கு தான் முதல் அழைப்பு கொடுத்தோம். நம சிவாய. ஆ ஆ
அப்படின்னு கேட்டேன்.
அம்மா என்னன்னு நீங்கள் இல்லையா?
அதுக்கு அவர் சொன்ன, இது என்ன ஊத்தா என்ன தண்ணி ஊத்துற தண்ணி அப்படின்னு கேட்டேன்.
நம்ம அடுக்குது. நீங்கள் ஜேசிபி அந்த விட்டுட்டு போட்டாங்களான்னு
ஆ
இல்ல இது ஊத்துதான் அப்படின்னு சொன்னாரு.
கேட்டு கிடக்குது. இவங்க தான் இருந்து எல்லாம் எடுத்தாங்க.
ஆ ஆ
அப்போ அன்னைக்கே நான் ரொம்ப அதிசயப்பட்டேன். என்னடா அது 6 அடியில ஒரு மனுஷன் நிக்கிற அடி 6 அடி.
ஆ.